ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நிகரில்லாத நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 2025வது வருடத்தில் ஆண்டவர் இயேசு நமக்கு ஏற்படுத்தி தந்த இந்த கிருபையின் 7 நாட்கள் பண்டிகைக்காக கர்த்தருடைய நாமத்தை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த கிருபையினுடைய பண்டிகை என்பது ஆண்டவர் இயேசு நம் மீது பாராட்டினதான கிருபைகளை நினைத்து கொண்டாடுகிறதான ஒரு நேரம். கொண்டாட்டம் என்பது மகிழ்ச்சியானது. இந்த நேரத்திலே நாம் பெற்ற கிருபைகளை நினைத்து கர்த்தருடைய நாமத்தை கொண்டாடும்படியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த மூன்றாவது நாளிலும் ஆண்டவர் இயேசு இந்த இடத்திலே நாம் கர்த்தருடைய நாமத்தை விதமாக கொண்டாடுகிறோம் என்பதை அவர் பார்க்கும்படியாக இன்னும் புதிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தரும்படியாக வந்திருக்கிறார். ஆண்டுடைய கிருபைகள் பல விதங்களிலே தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்ள முடியும். நாம் இந்த ஆராதனையில சொன்னது போல பூமி முழுவதும் அவருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தந்திருக்கிறதான கிருபைகளையே நாம் நினைத்து பார்க்காவிட்டால் பூமியிலே இருக்கிற தேவனுடைய கிருபைகளை நம்மால் பார்க்க முடியாது, உணர முடியாது. ஞானவான்கள் தேவனுடைய கிருபையை எப்போதும் உணர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்று கர்த்தருடைய சத்திய வார்த்தை சொல்லியிருக்கிறது. எந்தெந்த விதங்களிலே எல்லாம் தேவனுடைய கிருபை தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உலகத்திலே கடந்து வருகிறது. வாசிக்கிற ஒரு வசனம் சங்கீதத்துடைய புத்தகம் அதனுடைய 17வது அதிகாரம் 7வது வசனத்தை நீங்கள் வாசிங்கள்.
உம்மை நம்புகிறவர்களை
உம்மை நம்புகிறவர்களை
அவர்களுக்கு விரோதமாய்
அவர்களுக்கு விரோதமாக
எழும்புகிறவர்களினின்று
எழும்புகிறவர்கள் இருந்து
உமது வலது கரத்தினால் தப்புவித்து இரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும்.
உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபை, அதிசயமான கிருபையை வழங்கப்படும். தேவனுடைய கிருபை என்பது அதிசயமான ஒரு கிருபை. தேவனுடைய கிருபை அவரை நம்புகிறதான ஜனங்களுக்கு அதிசயங்களை செய்யக்கூடியது. அது குறிப்பாக அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, சத்துருக்களுக்கு, நமக்கு விரோதமாக எழும்புகிறதான சத்துருக்களுக்கு இருந்து நம்மை ரட்சிக்கிறதான தேவன் நாம் சேவிக்கிறதான தெய்வம். ஆண்டவர் இயேசு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் துதிக்கும் ஒரு காரியத்தை தான் நமக்கு கொடுத்திருக்கிறார் ஒழிய, நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்களிடத்துல யுத்தம் செய்கிறதான அந்த மிக கஷ்டமான காரியத்தை ஆண்டவர் நமக்கு தரவில்லை.
இந்த சங்கீதத்தினுடைய புத்தகத்திலே தான் ஒரு சில இடங்களிலே அதிசயமான கிருபைகளை குறித்து இந்த தாவீது வந்து எழுதுகிறார். இந்த அதிசயமான கிருபை இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே எகிப்தில் இருந்து கடந்து வரும்போது விளங்கினது என்று சொல்லி இதே சங்கீதத்துடைய புத்தகத்திலே நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அதனுடைய 78வது அதிகாரத்திலே நீங்கள் வந்து வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், ஆண்டவர் இயேசு அந்த நாட்களிலே இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே எகிப்து தேசத்து சோவான் வெளியிலே அவர் அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி இந்த அதிகாரத்திலே நீங்கள் முழுவதும் வாசித்து பார்க்கும்போது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த சோவான் வெளியிலே கடந்து வரும்போது அவர்களுக்கு அதிசயங்களை செய்ததை நாம் வந்து பார்க்கிறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக எகிப்திய ஜனங்கள் இருந்தார்கள். சூழ்நிலைகள் எதுவுமே இவர்களுக்கு அனுகூலமாக வந்து இல்லை. நீங்கள் அதனுடைய 78வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தை நீங்கள் வந்து வாசிக்கும் போது அங்கே விதமாக சொல்லப்படுற வாசிங்கள்.
அவருடைய பிதாக்களுக்கு முன்பாக
அவருடைய பிதாக்களுக்கு முன்பாக
எகிப்து தேசத்து சோவான் வெளியிலே
எகிப்து தேசத்து சோவான் வழியிலே
அவர் அதிசயமானவைகளை செய்தார்.
அவர் அதிசயமானவைகளை செய்தார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிருபை அதிசயமான விதமாய் விளங்கினது. இந்த கிருபையை பெறுகிறதான வரைக்கும் இந்த அதிசயம் அவருடைய வாழ்க்கையிலே நடைபெறவில்லை. இந்த அதிசயங்கள் அவருடைய வாழ்க்கையிலே வருகிறதான வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் பயத்தோடு பதற்றத்தோடு வந்து காணப்பட்டார்கள். ஆனால் அவர்களை வழிநடத்தினதான இந்த மோசே எந்த நிலையிலும் அவர் பதற்றத்தோடு வந்து இல்லை. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்போதுமே மோசேயை பார்த்தே அவர்கள் வழிநடத்தி வந்தவர்களாக இருந்தார்கள். அன்றைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் மோசேதான் அவர்கள் தெய்வமாக நினைத்திருந்தார்கள். ஒவ்வொரு காரியத்திற்கும் அந்த மோசேயிடத்துல தான் மறுபடி மறுபடி அவர்கள் கடந்து போனார்கள். அந்த நாட்களிலே அவர்களுக்கு இரட்சகராக இருந்தது இந்த மோசே. அந்த நாளிலே கர்த்தருடைய ஜனங்களை இந்த மோசே நடத்தும் போது அதனுடைய ஆரம்பமே மிக கடினமாக இருந்தது. ஆரம்பம் முதலாவது ஒரு அடியெடுத்து வைக்கும் போதே மிக கடினமாக இருந்தது. ஆண்டவர் வாக்கு பண்ணினது உண்மைதான். எகிப்து தேசத்தில் இருக்கும் போதே அவர்களுக்கு வாக்கு கிடைத்தது, உங்களுக்கு நான் கானான் தேசத்தை தருவேன் என்று சொல்லி. இதை நம்பி அவர்கள் முதலாவது அடியெடுத்து வைக்கும் போதே முதலாவதே அவர்களுக்கு ரொம்ப கடினமாக வந்து இருந்தது. அந்த கடினமான சூழ்நிலையிலே ஆண்டவர் அதிசயத்தை செய்யாவிட்டால் இவர்களால் தொடர்ந்து கடந்து போக முடியாமல் வந்து போயிருக்கும். இந்த அதிசயம் அவருடைய வாழ்க்கையில் எவ்விதமாக நடந்தது? இந்த அதிசயத்திற்காக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன விலைக்கிரயத்தை கொடுத்தார்கள்? நினைத்து பாருங்கள். உபவாசம் இருந்து ஜெபித்தார்களா? இல்லை. அதற்கு முன்னாடி அவர்கள் ஆண்டவரிடத்தில் இரவு பகல் காத்திருந்தார்களா? வந்து இல்லை. ஆனால் அவர்களுக்கு அந்த அதிசயத்தை விளங்க பண்ணினது ஆண்டவருடைய மிக பெரிதான ஒரு கிருபை. அந்த அதிசயம் அன்றைக்கு நடைபெறாவிட்டால் அவருடைய ஆரம்பமே மிக சங்கடமாக வந்து முடிந்திருக்கும். முன்பு பார்த்தால் செங்கடல், அவர்கள் சூழ வந்து பார்த்தால் அங்கே வனாந்தரம், சீன் வனாந்தரம், எங்கே பார்த்தாலும் அவர்களுக்கு கஷ்டம்தான் கண்களுக்கு முன்பதாக தெரிகிறது. கடினமான சூழலை தான் அவர்களுக்கு முன்பதாக தெரிகிறது. ஆனால் ஆண்டவருடைய கிருபை அவர்களுக்கு மிகப்பெரிய அதிசயத்தை வந்து செய்தது, மிகப்பெரிய அதிசயத்தை செய்தது. ஒரே நேரத்தில் அங்கே ஆண்டவர் இரண்டு விதமான அதிசயங்களை வந்து செய்கிறார். ஒன்று செங்கடல் இரண்டாக பிளக்கிறது, இரண்டாவது அதே செங்கடலிலே அவர்களுக்கு விரோதமாக வந்ததான சேனை வந்து அழிக்கப்படுகிறது. இது மகா பெரிதான ஒரு அதிசயம், இயற்கைக்கு மாறுபட்டதான ஒரு காரியம், இவருடைய பலத்திற்கு மிஞ்சினதான ஒரு காரியம். நம் வாழ்க்கையிலே நாம் கிருபை வந்து அதிகமாக பெற்றிருப்போமானால் நம்முடைய பலத்திற்கு மிஞ்சினதான காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்வார். நாம் முடியாதுன்னு நினைக்கிறதான காரியம் நமக்கு வந்து முடியும். நாம் சேவிக்கிறதான ஆண்டவர் மகா பெரிதான தேவன், அவர் மிக உன்னதமான தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லா நேரங்களிலேயும் நாம் தேவனுடைய கிருபைக்கு என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். வாழ்நாளெல்லாம் நம்மை மகிழ்ச்சியோடு வைத்திருக்கிறது எதுவென்றால், நீங்கள் மோசேயுடைய ஜெபத்திலே பார்க்கும்போது சங்கீதத்துடைய புத்தகம் 90ஆம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனத்தை நீங்கள் 14ஆம் வசனத்தை வாசிங்கள். 14,
நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி
நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி
காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும்.
காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும்.
கிருபை வந்து அதிகமாக இருந்தால் வாழ்நாள் எல்லாம் நாம் களி கூர்ந்து மகிழ முடியும். இன்னைக்கு நிறைய கர்த்தரை தேடுகிறதான ஜனங்களுடைய வாழ்க்கையில கூட என்ன இல்லை, மகிழ்ச்சி இல்லை. தேவ சன்னிதானத்துல கடந்து வரும்போது கூட மகிழ்ச்சி இல்லை. அவருடைய இருதயம் சொல்கிறது, நீ என்னத்தை நினைச்சு நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும், எதை நினைத்து நீ மகிழ்ச்சியாக கர்த்தருடைய நாமத்தை துதிக்க முடியும் என்று சொல்லி அநேகருடைய இருதயங்கள் வந்து சொல்கிறது. ஏன் அவ்விதமாக அவருடைய இருதயம் இருக்கிறது என்றால், இன்னும் அவர்கள் அந்த கிருபையை உணரவில்லை, கிருபை இன்னும் பெறவில்லை. ஏதோ வாழ்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலக வாழ்க்கையிலையும் ஏதோ வாழ்கிறோம் என்பதல்ல, என்னை ஆண்டவர் இயேசு வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு எனக்கு உதவி செய்து வருகிறார். ஆண்டவர் இயேசுடைய கிருபையினால் என்னை பாதுகாத்து வருகிறார். ஆண்டவர் இயேசுடைய கிருபையினாலே சந்தோஷம் மகிழ்ச்சி குறையாதபடி எனக்கு உதவி செய்து வருகிறார். அவருடைய அதிசயமான கிருபை இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் அந்த அதிசயமான கிருபை விளங்கினபடியினால் அவருடைய வாழ்க்கையிலே மகா பெரிதான நன்மைகளை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். நினைத்தே பார்க்க முடியாது. செங்கடல் இரண்டாக பிளக்கும் என்பது நினைத்தே பார்க்க முடியாது. ஒரே நேரத்தில் அவருடைய அதிசயமான கிருபை மகா பெரிய காரியத்தை செய்தது. இதை இவருடைய சத்துருக்கள் எல்லாரும் பார்க்கிறார்கள். பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது, சத்துருக்களுக்கு நம்மை சத்துருவாக நினைத்து நமக்கு விரோதமாய் எழும்புகிறதான ஜனங்களுக்கு நம்மை ஆண்டவர் ரட்சிக்க வேண்டுமானால் கிருபை வந்து அதிசயமான விதமாக நம்ம வந்து என்ன செய்யணும், விளங்க வேண்டும். கிருபை அதிசயமான விதமாக விளங்கும். ஆண்டவர் இன்றைக்கு அந்த அதிசயமான கிருபைகளை தரும்படியாகத்தான் ஆவலோடு வந்து இருக்கிறார். அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள இன்றைக்கு மனிதர்களுக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்லை. கிருபை கிடைக்கிறதான இடத்துல வர வேண்டும். கிருபை கிடைக்கிறதான நேரத்தில் வந்து வர வேண்டும். நன்மை கிடைக்கிறதான இடத்தில் வந்தால் மட்டும் போதாது, அந்த நன்மை கிடைக்கிறதான நேரத்தில் வந்து வர வேண்டும். நேரம் வந்து முடிந்து போய்விட்டதானால் அந்த நன்மைகளை நம்மால் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, காலையிலே உமது கிருபையால் என்னை என்னாக்கும், திருப்தியாக்கும். இது மோசேயினுடைய ஜெபம். அது மோசேயினுடைய சங்கீதம், மோசேயினுடைய ஜெபம். நம்ம பணத்தால பொருளால அநேக விதமான நன்மைகளால திருப்தியாக முடியாத விரும்புகிறோம். இதை குறித்து வேதம் சொல்கிறது, அப்பமல்லாததற்காக பணத்தை திருப்தி செய்யாத பொருளுக்காக உடைய பிரயாசத்தை நீங்கள் செலவு பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். எப்படி கிருபையை பெற்றுக் கொள்வீர்கள்? அதற்காகவே பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். எப்படி கிருபை கிடைக்கும்? எது முக்கியமோ எது மேன்மையோ அதை தேடாமல் ஒன்றுக்கும் உதவாத காரியத்தை நீங்கள் தேடிக் கொண்டிருக்கிறீர்கள்.
எனவே இந்த கிருபை உங்களுடைய வாழ்க்கையில பெருகவில்லை. இந்த கிருபை வந்து காலையில கிடைக்கிறது. இந்த கிருபை வந்து தேவ சன்னிதானத்துல தான் கிடைக்கிறது. வேற எந்த கடையிலையும் போய் வாங்க முடியாது, எந்த உறவு இடத்துலையும் போய் வாங்க முடியாது, நம்ம நேசிக்கிற இடத்துல வாங்க முடியாது, எந்த ஒரு இடத்துலையும் வாங்க முடியாது. அந்த கிருபை கிடைக்கிறதான இடம் தேவனுடைய ஆலயம். எனவே தான் பக்தன் தாவீது சொல்கிறார், ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிறோம், உம்முடைய ஆலய பிரகாரங்களில் நான் வாசப்படியில் இருப்பதை நான் என்ன செய்வேன், தெரிந்து கொள்வேன் சொல்றார். ஏனென்றால் அவர் அரண்மனையில் இருப்பதை விட தேவனுடைய ஆலயத்தை பெரிதுன்னு சொல்லி நினைக்கிறார். நம்முடைய வீட்டை போல அல்ல தாவீது வீடு, பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை. ஆனால் அரண்மனையாக இருந்தும் அவர் சொல்லுகிறார், அது ஆகாமிய கூடாரம். நம்முடைய வீடுகள் ஆகாமிய கூடாரம். நம்முடைய வீடு ஏன் ஆகாமிய கூடாரம்? ஆண்டவர் விரும்பாத அநேக வார்த்தைகள் பேசப்படுகிறதான வீடு, ஆண்டவர் விரும்பாத சில செயல்களை செய்கிறதான அந்த வீடு. எனவே அதை தாவீது சொல்கிறார், அது ஆகாமிய கூடாரம். அந்த ஆகாமிய கூடாரத்துல நான் வாசமாய் இருப்பதை விட தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலே நான் தங்கியிருப்பதை தெரிந்து கொள்வேன். அவர் அப்படி சொல்லிட்டு இன்னொரு வேத பகுதியில் சொல்லுகிறார், உம்முடைய பீடங்களிடையிலே அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்தது. அது பாக்கியமாக எண்ணுகிறார், அது ஒரு ஆசீர்வாதமாக எண்ணுகிறார். தேவனுடைய ஆலயத்தில் வருகிறது என்பது மிக ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியமாக வந்து எண்ணுகிறார். அரண்மனை வாழ்க்கை வாழ்ந்தவர், இந்த அரண்மனை வாழ்க்கை வாழ்ந்ததான இந்த தாவீதுக்கு அரண்மனையில் இருப்பதை விட அவரும் அவருடைய பிள்ளைகளும் தேவனுடைய ஆலயத்துல இருப்பதை தான் அவர் ஆசீர்வாதம், அவர் பாக்கியம் என்று சொல்லி எண்ணுகிறார். இந்த இடத்துல தான், இந்த ஆலயத்திலே தான் இந்த தாவீது அதிகமான கிருபையை பெற்றிருக்கிறார். ஏன் தேவனுடைய ஆலயத்துல கிருபை அதிகமாக வந்து விளங்குகிறது? இந்த இடம் ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கிறதான இடம், இந்த இடம் ஆண்டவரை ஆராதிக்கிறதான இடம். இந்த இடத்துல ஜெபசத்தம் எப்போது கேட்கப்படுகிறது, இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை எப்போது வந்து பேசப்படுகிறது. இது அப்படி செய்யும்படியாக ஏற்படுத்தப்பட்டதான இடம். எனவே தான் இப்படிப்பட்டதான பரிசுத்த ஸ்தலத்துல ஏதாயிலும் வித்தியாசமான காரியம் நடந்தால் அவர்களை வந்து தண்டிப்பார். அதை வேதம் சொல்கிறது, ஒருவன் இந்த ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன். இந்த ஆலயம் பரிசுத்தமான ஒரு இடம். இந்த பரிசுத்தத்தை யார் வந்து கெடுக்கிறார்களோ அவர்களை கெடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த அளவுக்கு ஆலயம் பரிசுத்தமாக மதிக்கப்படுகிறதோ, எந்த அளவுக்கு இந்த ஆலயத்தில் உங்களால் துதி ஏறெடுக்கப்படுகிறதோ, எந்த அளவுக்கு இந்த இடத்துல உங்கள் மூலமாக இந்த ஆலயம் பரிசுத்தமாக்கப்படுகிறதோ, அந்த அளவுக்கு இந்த இடத்துல நீங்கள் வரும்போது தேவனுடைய கிருபை அதிகமாக உங்களில் வந்து என்ன செய்யும், பெருகும். அந்த கிருபை உங்களிலே அதிசயங்களை செய்யக்கூடியது.
எதிர்பாராத நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். ஆனால் நீங்கள் நம்ப வேண்டியது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்மை நம்புகிறவர்களுக்கு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. உம்மை நம்புகிறவர்களுக்கு ஆண்டவர் அதிசயமான கிருபைகளை வந்து விளங்கப்படுகிறார். நாம் ஆண்டவர் நம்புகிறோம் என்று சொல்லி நாம நினைக்கிறோம், சில நேரத்தில் சொல்லுகிறோம் நான் இயேசுவை தான் நம்புகிறேன்னு. ஆனா இன்னும் நாம வந்து விரும்புகிறதா கிருபை வந்து என்ன செய்யல, பெற்றுக்கொள்ளலை. ஏன் பெற்றுக்கொள்ளவில்லை? ஆயத்தமாகி தேவனுடைய பாதத்திலே கால வேளையிலே என்ன செய்யணும்? என்னை பொறுத்த வரைக்கும் வருடம் ஃபுல்லா இப்படி காலையில ஆராதனை நடந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஏன்னா கிருபை சபையில உங்களுக்கு எல்லாருடைய வாழ்க்கையில பெருகும், கிருபை பெருகும். ஆனா நாம இந்த வருடத்துல ஒரு குறிப்பிட்டதான் நாளை தான் கடந்து வருகிறோம். இந்த குறிப்பிட்டதான் நாளை நாம் சரியாக கடந்து வந்து உற்சாகத்தோடு கடந்து வந்து உற்சாகத்தோடு கர்த்தருடைய நாமத்தை சேவித்து வரப்போகிற ஆண்டில ஃபுல்லா இந்த கிருபைகளை குறைவில்லாமல் அனுபவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஆசீர்வதித்து அவருடைய கிருபையை அதிசயங்களை செய்து விளங்க பண்ணுவாராக. நாம் எல்லாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. எல்லாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவருடைய கிருபை அதிசயமாய் விளங்க பண்ணினது போல இன்றைக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மூலமாய் நமக்கு கிருபை அதிகமாக அதிசயங்களை செய்ய போகிறது. இந்த அதிசயங்கள் ஆண்டவர் இயேசுவால் அதிசயங்களை குறித்து ஏராளம் பேசலாம். உங்களுடைய இருதயத்தில் ஒரு சிறிதான ஒரு எண்ணத்தை தான் நான் விதைத்திருக்கிறேன். இது உங்களுக்குள்ளே என் அதிகமான அதிசயங்களை செய்யும்படி இந்த கிருபையினால் நீங்கள் நிரப்பப்படுங்கள். ஸ்தோத்திரம் பண்ணி கிருபையினால் நிரப்பப்படுங்கள். கிருபையை உணர்ந்து கிருபையினால் நிரப்பப்படுங்கள். கிருபையை பேசி கிருபையினால் நிரப்பப்படுங்கள். கிருபையை எப்போது எண்ணிக்கொள்வது கிருபையினால் நிரப்பப்படுங்கள். இந்த கிருபை இந்த நாளிலே உங்களுக்கு அதிசயங்களை செய்யப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கிருபையாக எங்களுக்கு ஏற்படுத்தி தந்து இந்த 2025வது வருடத்தின் கிருபை கால பண்டிகைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த 7 நாட்களை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்து இந்த மூன்றாவது நாளிலும் நாங்கள் தவறாமல் கலந்து கொண்டு உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்து நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்களுக்கு பிரம்மாண்டமான அதிசயங்களை செய்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. கர்த்தர் அப்படியே எங்களுடைய அனுதின வாழ்க்கையிலே இன்னும் அதிசயங்களை செய்ய சென்ற நாட்களில் எத்தனையோ அதிசயங்களை செய்தீர். தேவனுடைய ஜனங்களுடைய வாழ்க்கையிலே வேதாகம காலத்தில் வாழ்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்த அதே கர்த்தர் இன்றைக்கு மாறாதவராக இருக்கிற ஆண்டவரே. அந்த மாறாத தேவன் உம்முடைய மாறாத கிருபையினாலே எங்களுடைய வாழ்க்கையில் அனுதினமும் அதிசயமான காரியங்களை செய்ய ஆண்டவரே.
அவருடைய சரீரத்தில் அதிசயங்களை செய்யுங்க, குடும்பத்தில் அதிசயங்களை செய்யுங்க, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்யுங்க, வேலையினுடைய காரியத்தில் அதிசயங்களை செய்யுங்க, பிள்ளைகளுடைய படிப்பில் அதிசயங்களை செய்யுங்க. எல்லா காரியங்களிலும் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிசயம் விளங்கும்படியாக இந்த நாளிலே வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபையை கர்த்தர் பெருகச் செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கிருபையின் பலத்தால் வழி நடத்தியருளுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, மறுபடியுமாக நாங்கள் நாளைய தினத்தில் உம்முடைய சன்னிதானத்திலே கடந்து வர தடைகள் வராதபடி எல்லா ஆத்துமாக்களையும் கர்த்தர் அழைத்து வாருங்க. இந்த சபையில் விடுபட்டிருக்கிற எல்லா விசுவாச ஜனங்களும் உம்முடைய சன்னிதானத்திலே கடந்து வர கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் அதிசயமான காரியங்களை செய்ய எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அனுப்பி அருள வேண்டுமாறு இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.